ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க போகிறது அதிசார குரு பெயர்ச்சி பலன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் பதினான்காம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு குரு பயின்றார். இப்பொழுது வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகத்திற்கு தற்காலிகமாக அதிசாரமாகி இடையில் வக்கரமாகி உச்சமாகி இருக்கின்றார். அவர் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை கடகத்தில் இருப்பார். இதன் மூலமாக குரு பகவான் வலிமை அடைகின்றார். அவருடைய சஞ்சாரத்தின் மூலமாக, அதாவது அக்டோபர் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் ஆறு வரை அவர் கடகத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் மேஷ ராசி முதல் மீன ராசி வரை ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியால் பொதுவாக தனி மனிதர்களுக்கும் சரி, நாட்டுக்கும் சரி, உலகத்திற்கும் சரி பலவிதமான நன்மைகள் உண்டாகும். காரணம், எது எப்படியோ இருந்தாலும் குரு பகவான் உச்சமடைகின்றார், ஸ்தானபலம் அடைகின்றார். அவருடைய பார்வை சுப பார்வையாக விருச்சிகத்திற்கும் மகரத்திற்கும் குறிப்பாக சனி பகவானுக்கு விழுகின்றதனால் பலவிதமான நன்மைகள் எல்லோருக்கும் வரும் என்பதே தெளிவாக தெரிகின்ற உண்மை. இப்போது மேஷம் முதல் ரிஷபம் தொடர்ந்து தொடர்ச்சியாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு ஐந்து கூடையவரான குரு பகவான் கடந்த மே மாதம் பெயர்ச்சியாகி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு சென்றார். இந்த மாதம் அக்டோபர் மாதம் திருக்கணித பிரகாரம் பதினெட்டாம் தேதி மிதுனத்தில் எட்டிலிருந்து ஒன்பதிலே உச்சமடைய இருக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் தற்காலிகமாக அதிசாரமாக வந்தாலும் அவர் எட்டில் இருந்ததை காட்டிலும் ஒன்பதில் உச்சமடைவது என்பது மகத்தான யோக பலன்களையும் லாப பலன்களையும் வெற்றி பலன்களையும் சந்தோஷம் தரக்கூடிய பலன்களையும் தரக்கூடியவர் என்பது உங்களுக்கே தெரியும். காரணம், உங்கள் ராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதிலே வந்திருக்கிறார். அவர் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் அவருடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசியையும், ஏழாம் பார்வையாக மூன்றாம் வீட்டையும், ஒன்பதாம் பார்வையாகவும் ஐந்தாம் வீட்டையும் ஐந்தில் இருக்கக்கூடிய சனி பகவானையும் அவர் பார்க்க இருக்கிறார். ஆக எட்டை காட்டிலும் எட்டிலே ரெண்டு ஐந்து கூடியவர் எட்டிலே மறைந்திருந்ததை காட்டிலும் குறுகிய காலமாக இருந்தாலும் ஒன்பதிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் பலவிதமான சௌபாகியங்களை கட்டாயம் உங்களுக்கு தருவார் என்பதை நம்பலாம். ஒன்பதிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய அதிர்ஷ்டத்தையும் லாபத்தையும் தெய்வ கடாட்சியும் தந்தையாலும் தந்தை ஒருவரால் லாபத்தையும் குலதெய்வத்தினுடைய அருளையும் மகானுடைய ஆசீர்வாதத்தையும் பட்டம் பதவியும் லாபத்தையும் லட்சுமி கடாட்சத்தையும் கட்டாயம் பூர்ணமாக தருவார் என்பதை எதிர்பார்க்கலாம். தொழிலில் இடமாற்றத்தையும் தொழிலில் விருத்தியும் லாபங்களையும் கட்டாயம் தருவார். எடுத்த காரியங்கள் முழு அளவிலே வெற்றி அடையக்கூடிய வெற்றி அடையக்கூடிய சங்க சந்தர்ப்பங்களையும் கட்டாயம் ஒன்பதிலே உச்சமடை உச்சமடைந்திருக்கக்கூடிய குரு பகவான் வாரி வழங்குவார். உங்கள் சொந்த ஜாதகத்தில் ஜனன காலத்திலே உங்களுடைய குரு பகவான் உங்கள் சொந்த ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தால் இந்த அதிசார கிரகமும் உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை ஒன்பதில் இருக்கக்கூடிய குரு பகவான் நிச்சயமாக தருவார் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடந்த காலத்தில் எந்தெந்த வகையில் எட்டில் இருந்தபொழுது சங்கடப்பட்டீர்களோ, குறுகிய கால குரு பயிற்சியாக இருந்தாலும் ஒன்பதிலே வந்திருக்கக்கூடிய குரு பகவான் சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் நிச்சயமாக தருவார். அதன் மூலமாக ஒரு மலம் மறுமலர்ச்சியும் சந்தோஷமும் எழுச்சியும் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக வரும் என்பதை நிச்சயமாக இந்த குரு பயிற்சியின் மூலமாக விருச்சிக ராசி ஆண்களும் பெண்களும் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவருடைய பார்வை ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசியிலேயும் அங்கொழுது அப்பொழுது அக்டோபர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி அன்று உங்களுடைய ராசிநாதன் செவ்வாயும் ஆட்சி பெற்றிருக்கின்றார். ஆக ராசியும் குரு பகவான் பார்வை கிடைக்கிறது, ராசிநாதன் செவ்வாய்க்கும் கிடைப்பதினால் இது மிகப்பெரிய வரவேற்கத்தக்க வாய்ப்பாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய எண்ணங்களும் கனவுகளும் திட்டங்களும் உங்களுடைய முயற்சிகளும் அத்தனையும் வெற்றியடையும். அதனால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர் புகழ் என்று நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் மிகப்பெரிய சாதனை புரியக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பங்களும் கூடி வரும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். குருவினுடைய பார்வை தெய்வ பார்வைக்கு சமம். ஆக சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் பொருளாதாரம் உட்பட சகல விதமான சௌபாகியங்களும் அவரவர் வயதிற்கேற்றாற்போலும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் சொந்த ஜாதகத்தினுடைய வலிமையும் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கு ஏற்றாற்போல் மிகப்பெரிய பலன்களை தருவார். சொந்த ஜாதகமே சரியில்லை என்றாலும் கூட இந்த கோச்சார குரு இந்த கோச்சார குரு பயிற்சி மூலமாக உங்களுடைய ராசிக்கும் ராசிநாதன் செவ்வாய்க்கும் கிடைப்பதனால் மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நீங்கள் கட்டாயம் எதிர்பார்க்கலாம். குறுகிய காலமாக இருந்தாலும் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு உங்கள் கனவுகளையும் திட்டங்களையும் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக குரு பகவானுடைய பார்வை ஏழாம் பார்வை மூன்றாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. கடந்த காலத்தில் குறி கடந்த காலத்தில் மூன்றாம் வீட்டிற்கு குரு பகவான் ஆறிலே மறைந்திருந்தனால் உங்களுடைய தைரியம் கம்மியாக இருந்தது. இளைய சகோதர சகோதரர்கள் ஒரு வகையில் சங்கடங்கள் இருந்தது. ஒரு சிலருக்கு காரணமே இல்லாமல் கோபித்துக் கொண்டு சென்றார்கள். நண்பர்களும் அப்படியே. அப்படிப்பட்டவர்களெல்லாம் இந்த குறுகிய காலமாக இருந்தாலும் சகோதரக்காரன் செவ்வாய் என்னுடைய ராசியிலே பிறந்திருக்கின்ற நீங்கள் ச செவ்வாய்க்கும் குரு பகவானுடைய பார்வை விழுந்து மூன்றாம் வீட்டிற்கும் மூன்றாம் வீட்டு அதிபதியான சனி பகவானுக்கும் பார்வை விழுவதனால் மூன்றாம் வீடு மிகப்பெரிய பலம் அடைகின்ற காரணத்தினால் சகோதர உறவு மேம்படும், உங்களுடைய தைரியமும் வீரியம் ஏற்படும், பயணங்கள் வெற்றி பயணங்களாக மாறும். எடுத்துக்கொண்ட காரியங்கள் அத்தனையும் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். சகோதர சகோதரி முழு அளவுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். அவர்கள் மூலமாக சுபகாரியங்களும் நடக்கும். நண்பர்கள் வருவார்கள். விஐபி தொடர்புகளும் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் வீடு, வண்டி, வாசல், வாகனங்களுடைய சேர்க்கையினுடைய கனவுகளும் ஆசைகளும் நிறைவேறும். அதற்காக கடன் வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வரும். தாராளமாக நீங்கள் வாங்கலாம். அதற்கு பேர் சுப கடன்களாக ஏற்படும். தாயின் மூலமாக ஒரு சிலருக்கு சுபகாரியங்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக பயணங்களும் ஏற்படும். தாயின் மூலமாக ஒரு சில சொத்து சுகங்களும் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அந்த பலன்கள் குறிப்பாக பெண்களுக்கு நடக்கக்கூடிய பலன்களாக அமையும் என்பது தெளிவு. காரணம், நான்காம் வீட்டிற்கு விரயஸ்தானத்தை பார்ப்பதினாலும் நான்காம் வீட்டு அதிபதி சனி பகவானே குரு பகவான் பார்வை செய்வதனால் பெண்களுக்கு பலவிதமான யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் தாய் வீட்டு சீதனங்களாக சொத்து சுகங்களோ நகைகளோ ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்கள் தழுவிக்கொள்ளலாம். இல்லாதவர்களுக்கு கூட வேலை செய்வர்களாக இருந்தால் பட் பதவி உயர்வோ பணி உயர்வோ அல்லது விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றங்களோ வரக்கூடிய சந்தர்ப்பங்களும் கட்டாயம் வரும் என்பது தெளிவாகும். அவருடைய மூணாம் பார்வையும் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளும் கட்டாயம் தருவார். அடுத்தபடியாக அவருடைய பார்வை அவருடைய ஒன்பதாம் பார்வை ஐந்தாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. அவருடைய வீட்டை அவரே பார்க்கிறார். அங்கு மூணு நான்கு கூடிய சனி பகவான் இருக்கிறார். ஐந்திலே இருக்கக்கூடிய சனி பகவானால் பலவிதமான உங்களுடைய எண்ணங்களெல்லாம் நிறைவேறாமல் தங்கு தடைபட்டு மனதிற்குள்ளே மனதுக்குள்ளே விருச்சிக ராசிக்காரர்கள் புழுங்கிக் கொண்டு இருந்தீர்கள். யாரிடத்திலும் சொல்லவும் முடியாமல், மெல்லவும் முடியாமல், விழுங்கவும் முடியாமல் என்ற கதையாக அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் குடும்பத்திலும் பெண்களும் சரி ஆண்களும் சரி பணியில் இருப்பவர்களும் தொழிலதிபர்களும் பலவாற பலவாறாக புலம்பிக் கொண்டு இருந்தீர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி விடிவும் விமோனச்சி விமோச்சனத்தையும் தரும். நிச்சயமாக உங்களுக்கு வழி பிறக்கும். உங்களுடைய மனதில் உள்ள கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிச்சயமாக நிறைவேறும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த குறுகிய காலத்திலே பெண்கள் கருவுற்று அற்புதமான குழந்தையை பெறுவார்கள். குழந்தைகள் சரியான முறையில் காலகாலத்தில் நடக்க வேண்டிய வேலைகள் நடக்கவில்லையே என்று படிப்பாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற விஷயங்கள் இருந்தாலும் அற்புதமான முறையிலே குரு பகவானுடைய பார்வையால் நிச்சயமாக அங்கு நடைபெறும். சனி பகவான் இருந்தால் அந்த சனியினுடைய கடுமை மிகப்பெரிய அளவிலே கட்டுப்படும். அதனால் நன்மைகள் கட்டாயம் உண்டாகும். அவர் ஒன்பதிலே உச்சம் பெற்று ஐந்தாம் வீட்டையும் ஐந்திலே இருக்கக்கூடிய சனி பகவானை பார்ப்பதனால் சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் ஏற்படும். ஒரு சிலருக்கு பட்டம், பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பட்டம், பதவி, பேர், புகழ் என்று தேடி வரும். பொருளாதார உயர்வும் பிள்ளைகளுடைய உயர்வும் மிக மிக அற்புதமாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி பலன் மிக மிக பொற்காலமாக அமையும். குறுகிய காலமாக இருந்தாலும் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் கடந்த காலத்தில் தள்ளி தள்ளி வைத்த வேலையை மிக வீறு கொண்டு விவேகத்துடன் தைரியத்துடன் நீங்கள் ஈடுபடுவீர்கள். அதனால் சாதனை புரிவீர்கள். உங்களுடைய எண்ணங்களும் கனவுகளும் திட்டங்களும் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. டிசம்பர் ஆறுக்குள் அது நடக்கும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள், ஆண்களும் பெண்களுக்கும் என்பதை தெளிவு. இந்த விருச்சகத்தில் விருச்சகத்திற்கு ஒன்பதிலே உச்சம் பெற்றிருக்கக்கூடிய குரு பகவானால் குலதெய்வம் கோயில்களுக்கும் மகான்களுடைய ஆசீர்வா மகான்களுடைய ஜீவசமாதிக்கும் சென்று வாருங்கள். முடிந்தவர்கள் புனித நதிகள், எந்த நதி உங்களுக்கு சா புனித புனித நதிகள் எது உங்களுக்கு வசதிப்படுகின்றதோ அந்த புனித நதிகளுக்கு சென்று புனித நதிகள் நீராடி அங்குள்ள அருகில் உள்ள தெய்வத்தை நீங்கள் வழிபட்டு வந்தால் சகல விதமான நன்மைகளும் யோகம் கட்டாயம் கை கொடுக்கும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெளிநாட்டில் உள்ள தம் தமிழர்களும் புனித நதியை மனதால் நினைத்து கொண்டு காலையில் நீங்கள் வணங்கினாலே போதுமானதாக இருக்கும். ஆக விருச்சிக ராசி ஆண்களும் பெண்களும் இந்த குரு பெயர்ச்சி பலனை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம்.